உங்களோட கடந்த காலத்தையே மாத்த உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அதை நீங்க ஏத்துக்குவீங்களா? அப்படி ஆசையா ஒரு வருஷம் பின்னாடி போன பத்து பேரு அங்க ஒவ்வொருத்தரா மர்மமான முறையில துடி துடிச்சு இறக்குறாங்க. அந்த மரணங்களுக்கு பின்னாடி இருக்கிற அந்த கொடூரமான முகம் யாருது? ரெண்டாயிரத்தி இருபதுல ரிலீஸ் ஆகி இப்ப தமிழ் டப்பிங்ல வந்திருக்கிற three sixty five repeat the year web சீரிஸோட கதைய இப்ப வாங்க பாப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம Movie Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வெப் சீரிஸோட கதை என்னன்னு பார்த்தா, ஒரு பத்து பேருக்கு தன்னோட வாழ்க்கையில கடந்த காலத்துக்கு போய் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை மாத்துறதுக்கான ஒரு அபூர்வமான வாய்ப்பு கிடைக்குது. அவங்களும் ஆசையா போறாங்க. ஆனா அவங்க பழைய வாழ்க்கைய மாத்த நினைக்கும் போது பல விஷயங்கள் அவங்களுக்கு எதிராவே நடக்குது. அது மட்டும் இல்லாம அந்த பத்து பேர்ல ஒவ்வொருத்தரா மர்மமான முறையில இறக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ஏன் கொல்லப்படுறாங்க, கடைசியில யாரு தப்பிச்சு பிரசன்ட் காலத்துக்கு வந்தாங்கன்றதுதான் இந்த சீரிஸோட விறுவிறுப்பான கதை. இந்த சீரிஸோட பெரிய பலமே இதோட ஸ்டோரி பிளாட் தான். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டைம் டிராவல் கதையை எடுத்து அதை சூப்பரா பிரசன்ட் பண்ணியிருக்காங்க. இதுல நடிச்ச ஒவ்வொருத்தருமே அவங்க கேரக்டரை ரொம்ப தரமா பண்ணியிருக்காங்க. ஒவ்வொருத்தரோட கேரக்டர் ரைட்டிங்கும் ரொம்ப தனித்துவமா இருக்கு. டைம் டிராவல் பண்ற அந்த காட்சிகள் மற்றும் பாஸ்டுக்கு போய் அவங்க செய்யற மாற்றங்கள்னால வர்ற விளைவுகள் எல்லாமே ரொம்ப நீட்டா ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. தொழில்நுட்ப ரீதியா பார்த்தா ஒளிப்பதிவு, சவுண்ட் எஃபெக்ட்ஸ் மற்றும் பின்னணி இசை எல்லாமே ஒரு தரமான அனுபவத்தை கொடுக்குது. திரைக்கதை எங்கேயுமே லேக் இல்லாம அடுத்து என்ன நடக்கும்ன்ற எதிர்பார்ப்ப ஒவ்வொரு எபிசோட்லயும் கொண்டு வருது. கொரியன் கிரைம் ஃபேண்டசி த்ரில்லர் சீரீஸை விரும்புறவங்களுக்கு இது ஒரு செம ட்ரீட்டா இருக்கும். மொத்தத்துல இது ஒரு தரமான வெப் சீரிஸ், கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த சீரீஸ்க்கு நம்ம சேனல் கொடுக்கிற ரேட்டிங் ஃபைவுக்கு த்ரீ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Movie Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.